Welcome, வாங்க. இன்னைக்கு எங்கே வந்திருக்கீங்க? கையை காலை ஆட்டிக்கிட்டு எதில் ஏறலான்னு பார்க்குறீங்க? தரையில் போய் கூடு கட்டலாமா? காது கேட்குதா உங்களுக்கு பேசுறது? என்ன எட்டு கால்லையும் அந்த நுனியில் என்ன நெயில் பாலிஷாக போட்டிருக்கிய? அவ்வளோ நல்லா இருக்கு. எங்கே உங்கள் ஹஸ்பண்டா, உங்கள் ஒய்ஃப் எங்கே, உங்கள் புள்ள குட்டி எல்லாம் எங்கே? ஒவ்வொரு கார்னர்லேயும் வீடு கட்ட போயிட்டாளா, வலை கட்ட போயிட்டாங்களாத்தா? கூப்பிடுங்க அவங்கள, எல்லாரையுமா சேர்த்து எடுத்துட்றேன். இங்கே பாருங்களே இது பண்ணுறத. இப்போ அப்படியே கபோர்டில் ஏறி போயிரும் போல இருக்கே. ம் என்ன அசைங்க, நடக்கிறீங்களா, நட பழகுறீங்களா? குட்டியா நீங்கள், ரொம்ப குட்டியா? ஆ என்னது இங்கே என்னது டிஸ்டர்ப் பண்ணுறோமா நீங்கள் வலை கட்டுறத? எங்கே எங்கே அசைங்க பார்ப்போம், அசைங்க. எப்படியோ வந்துட்டீங்களே வீட்டுக்குள்ளே. அதனால தான் நீங்கள் வந்ததுனால தான் உங்களுடைய எனிமி பள்ளியையும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா? ஊசுலியசாடு உங்களை சாப்பிட்ரும். ஆமாம், இதுக்கு என்ன காரணம்? வீட்டில் எட்டுக்கால் பூச்சி வந்தால் என்ன காரணம் சொல்லுங்க பார்ப்போம். அவங்க வீட்டில் பொங்கல், தீபாவளி, நல்ல நாள் பெருநாளுக்கு தான் நான் ஒட்டரை அடிப்பாங்க. ஒட்டரை அடிக்கலேன்னு தூசியை கொண்டாந்துட்டீங்களா? என்ன இப்படி பண்ணுறீங்க? நடங்க நடங்க, நடக்கிறீங்களா? எங்கிட்டு போனீங்க? வளைய மட்டும் இருக்கு, ஆளை காணும், தப்பிச்சிட்டீங்களே. எங்கே போனீங்க? செவுத்தோட செவரா போகாதீங்க, இங்கே வாங்க. ம் இவங்களை நவுகளை நம்பி நான் லைவ் வீடியோவும் போடலை. ம் இப்படி இருக்குதுகளே ஆத்தா, சொன்ன பேச்சுனா கேட்கவே மாட்டேங்குதுகளே. நீங்கள் எப்படி இருக்கிய? சமத்தா? ம் சமத்தா இருக்கிய. அந்த ரோபோ ஒன்று சமத்தா வீடெல்லாம் மொழிகிட்டு கூட்டிகிட்டு வருது. அதுக்கெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? மிஸ்ரு தானே. சூப்பராக பண்ணுதத்தா. வாங்க கிட்டக்க போய் உங்களை பார்ப்போம், என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போமா? ம் இனிமேல் இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க, சமத்தா இருக்கணும் சரியா?